சென்னிமலை தேர்ல போட்டிருந்த தூரிலேயே ஒர்த்தான தூரினா அதான் இது. வந்த அன்னைக்கே நாங்க முடிவு பண்ணி வச்சிட்டோம், கண்டிப்பா இந்த தூரிக்கு போகணும் அப்படின்ட்டு. இந்த தூரிக்கு போகலாம் அப்படின்னு டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு பாக்ஸுக்கு பதினாறு சீட் இருந்துச்சு. நாங்களும் பதினாறு பேர் இருந்தோம். ஒரு பாக்ஸ் ஃபுல்லா நாங்களே போய் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். எங்க எல்லாத்துக்கும் பில்டிங் ஸ்ட்ராங்கா, ஆனா பேஸ்மெண்ட் வீக். ஏன் சொல்றேன்ட்டு உங்களுக்கு போக போக தெரியும். இந்த தூரி நீங்க ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன கோளாறு பண்ணேன்னா செல்ஃபி ஸ்டிக்கோட உள்ள போயிட்டேன் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. அங்க உசுரை காப்பாத்துறதே பெருசா இருந்துச்சு. இந்த போனை காப்பாத்துறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிருச்சு. முப்பதாயிரம் முடிஞ்சுன்னே நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படியே கண்ணாடி போட்டு பாட்டு பால்கோவா ஐஸ் சாப்பிடலான்னு போயிட்டோம். எங்க கேங்ல ஒருத்தருக்கு ஹிந்தி நல்லா தெரிஞ்சு, அதனால ஹிந்தில அவர் பிசினஸ் எப்படி போகுது அப்படின்ட்டு அவரை பத்தி ஃபுல்லா கேட்டிருந்தோம். அவரும் சொல்லிட்டு இருந்தாரு. அதை கேட்டு அவர் எங்களுக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படியே அங்க ஐஸ் சாப்பிட்டு அடுத்த பிளேஸுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கீ செயினும் ஜிம்கியும் வாங்கினேன். அந்த பொண்ணை நான் பாக்குறதே ரேர் தான், சரி பாக்குறப்ப கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஊர்கா வச்சிருந்தாங்க, சாம்பிள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே போய் ஊர்காவை சாம்பிள் பார்த்தோம். பக்கத்துலேயே அல்வா கடை இருந்துச்சு, அவங்களும் சாம்பிள் கொடுத்தாங்க. இதையும் வாங்காம போனா நல்லா இருக்காது அப்படின்ட்டு அல்வாவை வாங்கி எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் அங்கிருந்து கிளம்பிட்டோம். இவங்க எல்லாத்து வீடுமே பக்கத்துல இருக்கு. என் வீடு மட்டும் தான் பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. இவங்க எல்லாம் வீடு இருக்க சைடு பார்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என் ஃப்ரெண்டு வீட்டு மாடியில ஸ்டே பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டு இன்ஸ்டால மீம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தான். விடிய விடிய சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் பேசிட்டு விடிஞ்சதும் நான் எந்திரிச்சு எங்க வீட்டுக்கு போயிட்டேன். வேற வீடியோல பார்க்கலாம். டாட்டா.